இப்ப கடந்த பத்து வருட காலமாக இலங்கை அரசாங்கம் அந்த கச்சதீவுல வந்து ஒரு நூறு பேர் கொண்ட குழுவை வந்து முகாம் அமைச்சு ரெண்டு நேவியை போட்டு எப்படா இவன் மீன் இங்கிட்டு மீன் பிடிக்க வருவான், இவனை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க கரெக்டா பாத்துக்கிட்டே நம்ம மீனவர்களை வந்து சிறை பிடிக்கிறாங்க. மத்த ஊர்லயாவது ஒரு சாதியினர் ரெண்டு சாதியினர் படகு போட்டிருப்பாங்க, மீன் பிடிப்பாங்க, வேற யாரையும் மீன் பிடிக்க விட மாட்டாங்க. ஆனா இந்த ராமேஸ்வரம் இந்த ராமநாதம் பூமியில இருக்கிற அனைத்து மதத்தினரும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஜாதியினரும் படகு வச்சு ஒரு நட்போட நாங்க மீன் பிடிக்கிறோம். நான் வந்து அரசியல் பேச வரல, ஒரு மீனவர் சங்க தலைவரா எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படுது, எந்த நிலைமையில இருக்குதுன்னு நான் உங்களுக்கு இந்த கருத்தை வந்து நான் முன்வைக்கணும். கச்சதீவு பாரம்பரிய கடல் பரப்புல மாமன் மச்சான் அண்ணன் தம்பிங்கிற முறையில எங்களுடைய சாப்பாட்டை அவங்களுக்கு இலங்கை மக்களுக்கு கொடுத்து, இலங்கை மக்கள் சாப்பாட்டை நாங்க சாப்பிட்டு ஒரு சந்தோஷமா மீன் பிடிச்ச காலங்கள்லாம் இருந்துச்சு. அந்த முப்பது நாற்பது வருட காலமாக இலங்கை கடற்படை படகுகளை கைது பண்ணாலும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்திலேயே அந்த படகுகள் மீனவர்களுடன் விடுதலையாகி வருவாங்க. ஆனா இப்ப இந்த கடந்த பத்து வருட காலமாக ராமேஸ்வரம் பகுதியில நூத்தி ஐம்பது படகு, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதியில நூத்தி ஐம்பது படகு, ஆக மொத்தம் முன்னூத்தி ஐம்பது படகு இலங்கையில நிற்கதியாகி போய் எல்லாமே உடைக்கப்பட்டு அந்த மீனவர்கள் படகு இழந்த மீனவருடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாயிருக்கு. கச்சதீவெல்லாம் யாரும் தயவு செய்து மீட்கணும் மீட்கணும் சொல்லி இன்னும் ஏமாத்தவே வேண்டாம், மீட்கவெல்லாம் வேண்டாம். அந்த எழுபத்தி நாலு ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தி ஒரு பதினெட்டு நாட்டிகைகள் மேல் மீன் பிடிக்கக்கூடிய இடம் இலங்கைக்கு சொந்தமாயிட்டு, மீன் உற்பத்தி ஆகக்கூடிய இடமும் சொந்தமாயிட்டு, அதனால எங்க பாரம்பரிய பகுதியில தான் மீனவர்களை சிறை பிடிச்சாலும் சரி, சுட்டாலும் சரி, கைது பண்ணாலும் சரி, படகுகளை பறிமுதல் செஞ்சாலும் அன்றாட வேலையை பாக்குறதுக்கு மீண்டும் மீண்டும் மீனவர்கள் போறாங்க. இதை வெளியில இருந்து மீன்பிடி தொழில் இல்லாம மற்றவர்கள் எல்லாம் பாக்குறாங்க, ஏன்டா இவங்க எல்லை தாண்டி போறாங்கன்னு சொல்லி. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாங்க எல்லை தாண்டி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் jesuraja அவர்கள், மீனவர் சங்க தலைவர், ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து நிறைய விஷயங்கள் மட்டும் விவாதிக்க இருக்கிறார். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பிரதமர் modi அவர்கள் கச்சத்தீவு விவகாரம் பற்றி பேசியிருக்கிறார், மீனவர்களுடைய பிரச்சனை குறித்து பேசியிருக்கிறார், அதை ஒட்டி annamalai பேசுகிறார். அப்புறம் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய ஜெயசங்கர், அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயசங்கர் பேசுறார். திடீர்னு கச்சத்தீவு விவகாரம் என்பது புதிதாக ஒரு பெரிய பிரச்சனை என்பது போல பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அருணாச்சல பிரதேசத்துல வந்து இந்திய பகுதிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது, அதை மறைக்கிறதுக்காக இதை பேசுறாங்க அப்படியும் அதை சொல்லப்படுகிறது. ஆனா இதுல பிரதானமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது மீனவ மக்களுங்கிற வகையில உங்களுடைய பார்வை என்ன?
ஐயா, ஒவ்வொரு நேரமும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் இந்த கச்சதீவை மீட்ப மீட்பன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுப்பாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க. அது கச்சத்தீவு வந்து இந்த மீ தமிழக மீனவர் மக்களுக்கு ஒரு பேசப்படுற ஒரு பொருளா இருக்குது. ஆனா யாருமே அந்த நிலைப்பாடுக்கு வந்ததில்லை. நான் வந்து அரசியல் பேச வரல, ஒரு மீனவர் சங்க தலைவரா எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படுது, எந்த நிலைமையில இருக்குதுன்னு நான் உங்களுக்கு இந்த கருத்தை வந்து நான் முன்வைக்கணும். இந்திய அரசாங்கம், குறிப்பாக காங்கிரஸ் அரசுன்னு வச்சுக்கிறோமே, அவங்க ஆட்சி செய்யும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த கச்சத்தீவை கொடுத்துருக்குறாங்க. அப்போ தமிழகத்துல மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா இருந்திருக்காங்க. ஆனா ஏன் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு சில விமர்சகர்கள் வந்து அரசியல் பேசுறாங்க. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். இப்போ இந்திய அரசாங்கத்துல நாடாளுமன்றத்துல எவ்வளவோ பிரச்சனைகளை எடுக்கிறாங்க, மக்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுறாங்க. என்னதான் நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் அந்த சிட்ட சட்டங்கள் வந்து ஏற்றப்படுது. அது மாதிரி அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இந்த கச்சத்தீவு கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதுல எவ்வளவு எதிர்ப்பு தெரிஞ்சு அந்த கச்சத்தீவை வந்து அவங்க ஒப்படைச்சிருக்கலாம். ஆனா ஒப்படைச்சிருந்தாலும் இரு நாட்டு பிரதமரும் நமது மறைந்த முன்னாள் இந்திரா காந்தி அம்மா அவர்களும் அங்க உள்ள இலங்கையில உள்ள பிரதமர் திருமதி பண்டாரநாயக்கா அவர்களும் வந்து ஒப்புதல் எழுவத்தி நாலுல எழுவத்தி நாலாவது ஆண்டு அஞ்சாவது சரத்துல இந்த கச்சத்தீவை கொடுத்தாலும் இந்த கச்சத்தீவு பகுதியில உள்ள மீன் வளத்தை வந்து இரு நாட்டு மீனவர்களும் மீன் பிடிக்கலாம், அதே மாதிரி வலை உலர்த்தலாம். அந்த அங்க வந்து திருவிழாவுக்கு வந்து இந்த அந்தோனியார் திருவிழாவுக்கு வந்து எந்த பாஸ்போர்ட் ஆவணங்கள் இல்லாம அந்த திருவிழாவை கொண்டாடலாம் சொல்லி அந்த ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இருந்து நாங்க எண்பத்தி மூணு வரை எந்த பிரச்சனையும் இல்லாம மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தோம். இலங்கை கடற்பரப்புல அந்த கச்சத்தீவு பாரம்பரிய கடல் பரப்புல மாமன் மச்சான் அண்ணன் தம்பிங்கிற முறையில எங்களுடைய சாப்பாட்டை அவங்களுக்கு இலங்கை மக்களுக்கு கொடுத்து இலங்கை மக்கள் சாப்பாட்டை நாங்க சாப்பிட்டு ஒரு சந்தோஷமா மீன் பிடிச்ச காலங்கள்லாம் இருந்துச்சு. ஆனா என்னைக்கு எண்பத்தி மூணுல இலங்கையில வந்து இனக்கலவரம் வந்து சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இனக்கலவரம் வந்துச்சோ அன்றைக்கு நாம தமிழக மக்கள் வந்து தொடர்ச்சியா தாக்கப்பட்டோம். ஏன்னா இலங்கையில உள்ள தமிழ் மக்களுக்கு, ஏன் குறிப்பா விடுதலை புலிகளுக்கு இந்த இல மீனவர்கள் வந்து அவங்களுக்கு உதவி செய்யறாங்கிற நோக்கத்துல இலங்கை கடற்படை மீனவர்களை சுடுறது, படகுகளை சிறைபிடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த போன்ற வாடிக்கை நிகழ்வுலாம் நடந்துச்சு. ஆனா அப்படி நடந்த போதிலும் நாங்க ஒரு சில ப இந்த மாதிரி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு எங்களுடைய வாழ்வாதாரமாகி அந்த மீன்பிடி தொழிலை வந்து நாங்க பாதுகாத்துட்டு வந்திருந்தோம். இதே இப்ப இருக்கிற மத்திய அரசாங்கம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாம்பன்ல வந்து கடல் தாமரை போராட்டம் ஒரு மீட்டிங் போட்டு இந்த கச்சத்தீவை நாங்க மீட்போம், கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஆனா இந்த பத்து வருஷ காலமாக எதுவுமே நடந்ததில்லை.
ஏற்கனவே ம மத்தியில இருந்த மத்திய அரசாங்கம் கச்சத்தீவை கொடுத்திருந்தாலும் அவங்க ஆட்சி விட்டு போகும்போது இலங்கையில ஒரு மீனவரோட ஒரு படகுவோட சிறைபிடிச்சு பறிமுதல் செய்ய கிடையாது. அந்த முப்பது நாற்பது வருட காலமாக இலங்கை கடற்படை படகுகளை கைது பண்ணாலும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்திலேயே அந்த படகுகள் மீனவர்களுடன் விடுதலையாகி வருவாங்க. ஆனா இப்ப இந்த கடந்த பத்து வருட காலமாக ராமேஸ்வரம் பகுதியில நூத்தம்பது படகு, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதியில நூத்தம்பது படகு, ஆக மொத்தம் முன்னூத்தி ஐம்பது படகு இலங்கையில நிற்கதியாகி போய் எல்லாமே உடைக்கப்பட்டு அந்த மீனவர்கள் படகு இழந்த மீனவருடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாயிருக்கு. இதுல என்னன்னு சொல்ல போனா ஒரு படகு சுமார் இருபத்தஞ்சு லட்சம் முதல் ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பு மிக்கது. அதை நாங்க கடன் வாங்கி கஷ்டப்பட்டு தான் அந்த படகை எடுக்கிறோம். எங்களுடைய படகு போன உடனே ஒரு படகை நம்பி சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் இருக்கணும். ஒட்டுமொத்த அந்த ஐம்பது குடும்பங்களுடைய வாழ்வாதாரமே போயிருச்சு. எங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த கச்சதீவெல்லாம் யாரும் தயவு செய்து மீட்கணும் மீட்கணும் சொல்லி இன்னும் ஏமாத்தவே வேண்டாம், மீட்கவெல்லாம் வேண்டாம். அந்த எழுபத்தி நாலு ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தி இரு நாட்டு மீனவர்களும் பிரச்சனை இல்லாம மீன் பிடிக்கிறதுக்கு வழிவகை செய்யணும். சமீப காலத்துல ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்து இரு நாட்டு மீனவர்களையும் முந்தைய மத்திய அரசாங்கமும் முந்தைய தமிழக அரசும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல, ஏன்னா மீனவர்கள் மீன் பிடிக்கும் போது எங்க வலைய நாங்க இலங்கை மீனவர்கள் வலைய நாங்க அத்துறதா வந்து எங்க மேல குற்றச்சாட்டு எல்லாம் வந்துச்சு. அப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, தமிழகத்துல நாட்டு படகுக்கு வாரத்துல ஏழு நாள்ல, தமிழகத்துல நாட்டு படகு நாலு நாள் போறாங்க, அன்னைக்கு நாங்க யாருமே மீன் பிடிக்க போக மாட்டோம், இந்த மீதி இருக்கிற மூணு நாள் நாங்க மீன் பிடிப்போம். அது மாதிரி அவங்களுடைய பாரம்பரிய ஸ்டைல் வந்து நம்ம முன்னாடி மீன் பிடிச்ச மாதிரி வளவு வழி வலை விடுறாங்க, நாங்க இழுவலை இழுத்து மீன் பிடிக்கிறோம். ஆனா அரசாங்கம் பொத்தாம் பொதுவா சொல்லுறாங்க, நீங்க எல்லை தாண்டி போறதுனாலதான் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி. நாங்க எல்லை வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா, உலக நாட்டிலேயே ஒரு பனிரெண்டு நாட்டிக்கையில் மேல எந்த நாட்டோட கடல் எல்லையும் வரையறுக்கப்படலை. பன்னாட்டு கடல் சட்டமே ஒரு கடலோட எல்லை வந்து இருநூறு நாட்டிக்கல் மைல் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் எல்லை வரையறுக்கப்படணும்னு சொல்றது எல்லாருக்குமே உலகறிஞ்ச விஷயம். பனிரெண்டு நாட்டிகளை வச்சுட்டு நாங்க கரையில இருந்து மூணு நாட்டிகளுக்கு கன்றி போட்டு கட்டுமரங்கள் தொழில் செய்யறதுக்கு நாங்க தொழில் செய்யக்கூடாது. அடுத்த அஞ்சு நாட்டிகள் வர வந்து வெறும் பாறைகளா இருக்கு. மீதி இருக்கிற நாலு நாட்டிகள்ல அந்த நாங்க ராமேஸ்வரத்துல இருக்கிற எழுநூறு விசைப்படகு, மண்டபம், ஜெகதாபட்டினம், கோட்டைப்பட்டினம் போன்ற பகுதியில் உள்ள இந்த ரெண்டாயிரம் விசைப்படகு அந்த பகுதியில நாங்க தொழில் செய்யும் போது அந்த கச்சத்தீவு பகுதிக்கு பதினாலு நாட்டிகள் மைல்ல இருக்கு கச்சத்தீவு. பனிரெண்டு நாட்டிகளோட நமக்கு எல்லை வந்து முடிஞ்சு போகுது. இந்த கச்சத்தீவை இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு கொடுத்ததுனால ஒரு பதினெட்டு நாட்டிகள் மேல் மீன் பிடிக்கக்கூடிய இடம் இலங்கைக்கு சொந்தமாயிட்டு, மீன் உற்பத்தி ஆகக்கூடிய இடமும் சொந்தமாயிட்டு, அதனால எங்க பாரம்பரிய பகுதியில தான் மீனவர்களை சிறை பிடிச்சாலும் சரி, சுட்டாலும் சரி, கைது பண்ணாலும் சரி, படகுல பறிமுதல் செஞ்சாலும் அன்றாட வேலையை பாக்குறதுக்கு மீண்டும் மீண்டும் மீனவர்கள் போறாங்க. இதை வெளியில இருந்து மீன்பிடி தொழில் இல்லாம மற்றவர்கள் எல்லாம் பாக்க பார்க்கலாம், ஏன்டா இவங்க எல்லை தாண்டி போறாங்கன்னு சொல்லி. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாங்க எல்லை தாண்டி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இந்த எல்லையில இந்த எங்களுக்கு இப்ப வரையறுக்கப்பட்டுள்ள எல்லையில நாங்க மீன் பிடிச்சாலும் ஒரு பெருத்த நஷ்டத்துக்கு ஏற்படுறோம். ஏன் இப்ப இருக்கிற இந்திய அரசாங்கங்கள் இந்த பத்து வருஷமா இந்த படகுல மீட்டே கொடுக்கல. நாங்களும் ஒவ்வொரு மத்தியில இருக்கிற அமைச்சர்ல இருந்து அவ்வளவு அமைச்சரையும் நாமோட போன பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி போய் டெல்லியில போய் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர்ஜியை சந்திச்சு, அவர் ஒரு தமிழாளு தான், சுஷ்மா சுவராஜ் அவங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது ரெண்டு முறை நாங்க அவங்கள போய் சந்திச்சு, அப்ப வந்து இந்த சார் வந்து செக்ரட்டரியா இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மீனவர் பிரச்சனை முற்றிலுமா தெரியும். அவங்க நினைச்சா இதை உடனே பிரதமர் அவர்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை வந்து நிறுத்தி இருக்கலாம். அது போக இப்ப வந்து இலங்கையில புதுசா வந்து ஆறு மாதம் டிரைவருக்கு வந்து ஆறு மாத சிறை தண்டனை போடுறாங்க. இதுவரை அந்த மாதிரி போட்டதே கிடையாது. எல்லா மீனவர்களையும் கைது பண்ணுவாங்க, ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள எல்லா மீனவரையும் விடுதலை பண்ணிடுவாங்க. இப்ப படகோட ஓட்டுநரை ஆறு மாசம் சிறை தண்டனை போட்டு எட்டு பேரு இப்ப ஆறு மாசம் தண்டனை அறிவிச்சு சிறையில இருக்கிறாங்க. மூணு பேரு வயிற்று பிழப்புக்காக இன்றைக்கு போய் புடிபட்டிருப்பேன், அடுத்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு நான் மீன் பிடிக்க போய் புடிபட்டா அந்த மீனவருக்கு ஒரு வருஷமும் ரெண்டு வருஷமும் தண்டனை போடுறாங்க. இதையெல்லாம் கேட்கவே முடியல.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இவ்வளவு விவரங்கள் சொல்றீங்க, ஆனா bjp கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு அங்க இலங்கையில வந்து இலங்கை ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தி நிறைய மீனவர்களை கொன்றிருக்குது, ஐநூறு பேருக்கு மேல இறந்துருக்கிறாங்க. bjp ஆட்சி வந்ததுக்கு பிறகு அந்த மாதிரி துப்பாக்கி சூடுகள் இல்லை. சுப்பிரமணிய சாமி வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு சொன்னாரு, நான் தான் சொன்னேன் சுடாதீங்க, க படகை பிடிச்சு வச்சுக்கோங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, கொல்ல வேண்டாம், சுட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம், அதனால இது மீனவர்கள் நல்ல செய்தி தான், நாங்க தான் வந்து அவங்கள உயிரை பாதுகாத்திருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஐயா, அது வந்து அரசியல் தான். ஏன்னா இலங்கையில இனக்கலவரம் முடிஞ்சு என்னைக்கு விடுதலை புலி இல்லைன்னு சொல்லி போர் நிறுத்தாச்சோ அதுல இருந்து மீனவர்கள் வந்து படிப்படியா சுடுறதை வந்து இலங்கை அரசாங்கம் நிறுத்திட்டாங்க. அது இருந்தும் ரெண்டாயிரத்தி பதினேழுல கடைசியாக பிரிச்சோ என்ற மீனவரை வந்து இலங்கை அரசாங்கம் சுடுறாங்க. அப்போ வந்து இப்ப இருக்கிற நிதியமைச்சரா இருக்கிற மத்திய அமைச்சர் அவங்க வந்து நிர்மலா சீதாராமன், பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவங்க எல்லாருமே வந்து நாங்க வந்து எட்டு நாளாக தங்கச்சி மடத்துல அந்த உடலை வாங்காம மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்க முன்னெடுத்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர் திரண்டு ஒரு வாரமாக நாங்க உண்ணாவிரதம் இருந்தோம். அதன் அடிப்படையில அந்த கடைசியாக அந்த ஷூட்டிங் நிறுத்தப்பட்டது. அதுக்காக செஞ்சதை வந்து நம்ம செஞ்சோம்னு சொல்லணும். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த இலங்கையில போர் நிறுத்த நின்றதுக்கு அப்புறமே எங்களுக்கு வந்து அதிகமா சுடுறது வந்து நிறுத்தப்பட்டு, சரி எங்களை சுடுறது நிறுத்திட்டாங்க. இந்திய நாங்க குடிமகன், நாட்டினோட பொருளாதார வளர்ச்சிக்கு வேலை வாய்ப்புக்கும் நாங்க அன்றாடம் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சி இந்த பொருளாதாரத்துல வந்து நாலுல ஒரு பங்கை அந்நிய செலவாணி நாங்க ஈட்டு கொடுக்குறோம். சரி, சுடுறதை நிப்பாட்டியாச்சு, அவனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு உண்டான அந்த வாழ்வாதாரத்தை பறிச்சுட்டா எப்படியா?
சுப்பிரமணிய சாமி அவங்க வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுல படகு வச்சிருக்கிறது பூரா பெரிய அரசியல்வாதி, பெரிய பணக்காரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோம். அப்பவே நாங்க பல கட்ட போராட்டம்லாம் நடத்தினோம். யாருமே ராமேஸ்வரத்துல இருந்து நாகப்பட்டினம் வர எந்த அரசியல்வாதியுமே பெரிய பெரிய மினிஸ்டரோ இல்ல பெரிய பெரிய எம்எல்ஏவோ எம்பியோ யாருமே அந்த மாதிரி படகு இல்லை. அன்றாட பாரம்பரிய மிர மீனவர் தான் வந்து அந்த படகு வச்சிருக்கிறான். என்ன ஒண்ணு, நான் படகு வச்சிருக்கேன், நான் ஒரு அரசியல்ல இருப்பேன், அந்த மாதிரி வேணா இருப்பாங்களே தவிர பெரிய பெரிய எம்எல்ஏ, மினிஸ்டரு, எம்பி உள்ள பதவியில உள்ளவங்களுக்கு யாருமே படகு கிடையாது. அது வந்து ஒரு தவறுதலான கருத்தை அவங்க வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் துப்பாக்கி சூடு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்துச்சு, அதை நிறுத்தினாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி, அதை செய்யணும்ல. எங்க படகை பூரா புடிச்சுட்டா
நீங்க சொல்றது சரிதான். இப்ப வாழ்வாதாரம் அப்படிங்கிறது முக்கியம்தான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லை தாண்டி போறது மட்டுமே பிரச்சனை இல்லை, அங்க வந்து இலங்கையில் உள்ள அங்கேயும் தமிழ் மீனவர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கும் இவர்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இவர்கள் மடிப்பு வலைகளை பயன்படுத்துறாங்க, மீன் குஞ்சுகள் வரைக்கும் மொத்தம் அள்ளிட்டு வந்துடுறாங்க, அதனால அங்க உள்ள மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அதுதான் பிரச்சனைக்கு காரணம். அதனால ரெண்டு பேர்த்துக்கும் நாங்க பேச்சுவார்த்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். பொன் ராதாகிருஷ்ணன் அதுக்கான முயற்சிகள்லாம் செய்ததாக சொன்னார். பேச்சுவார்த்தை பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தது, உடன்பாடு வந்துடும், சுமூகமா பிரச்சனை தீர்ந்துடும்லாம் சொன்னாரு. இப்ப அந்த அது உண்மைதானா? அதெல்லாம்
ஐயா, நாங்க வந்து பாரம்பரியமா கட்டுமரமும் நாட்டு படகு வச்சுதான் தொழில் செஞ்சோம். எங்களுக்கு விசைப்படகு இந்தோ நார்வே ப்ராஜெக்ட்ல இந்திய அரசாங்கம் தான் விசைப்படகு வந்து எங்களுக்கு இது பண்ணாங்க. நம்ம டிராலிங் பண்றோம், இலங்கையில டிராலிங் பண்ணல. ஆனா அப்படி இருந்தும் அங்க இலங்கையில மன்னாறு, குருநகர், பேசாலை போன்ற பகுதிகளில் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட சின்ன படகுகள் வச்சு அவங்களும் வந்து இழுவலையை பயன்படுத்துறாங்க. அவங்க பகுதியில போய் நம்ம இழுவலை இழுத்ததுனால மீன் வளம் அழியுதுன்னு சொல்றாங்க. இப்ப நான் எனக்கு விவரம் தெரியும், எனக்கு ஐம்பத்தி ஆறு வயசாகுது. நான் பதிமூணு வயசுல கடலுக்கு போனேன். இந்த நாற்பத்தி மூணு வருஷமா நான் கடல் தொழில தான் இருக்கிறேன். அப்படி மீன் வளம் அழிஞ்சதாகவோ அந்த மாதிரி மீனே இல்லாம போன மாதிரி இல்லை. மீன் வளம் அழிகிறதுக்காக, அழிஞ்சு போகுங்கிறக்காக தான் நம்ம இந்திய அரசாங்கம் ரெண்டு மாசத்துக்கு வந்து தடைக்காலம் வேற போட்டிருக்கிறாங்க. அந்த தடைக்காலத்தை எல்லாம் நாங்க நடைமுறைப்படுத்துறோம். அதுக்காகத்தான் நாங்க என்ன சொன்னோம்னா, இலங்கை மீனவர்களும் பாதிக்க கூடாது, அவங்களும் நம்ம தொப்புள் கொடி உறவு தான், நம்மளும் பாதிக்க கூடாது. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அவங்க ஐம்பத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரும் ஒரு வருஷத்துக்கு. அந்த ஐம்பத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இலங்கை மீனவர்கள் மீன் பிடிக்க மாட்டாங்க. அது போக எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் சேர்த்து வருஷத்துல வெறும் எழுபத்தஞ்சு நாள் நாங்க மீன் பிடிக்க அந்த பகுதிக்கு வரோம். அதுலயும் குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் பகுதியில முதல்ல வாரத்துல ஆறு நாள் மீன் பிடிச்சோம். வாரத்துல மூணு நாளாகி இப்ப வாரத்துல ரெண்டு நாள் ஆக்கிட்டோம். இந்த ரெண்டு நாள் காலையில ஆறு மணிக்கு போயிட்டு மறுநாள் காலையில ஏழு மணி எட்டு மணிக்கு வருவோம். ஆனா இப்ப சாயந்தரம் மூணு மணிக்கு போயிட்டு மறுநாள் காலையில வந்துடும். அப்ப நாங்க தொழில் பாக்குறது, அந்த பகுதியில தொழில் பாக்குறது ஒரு ஏழு எட்டு ஆறு மணி நேரத்துல இருந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ள தான். இதுல வந்து நம்ம ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன் பிடிக்க, புதுக்கோட்டை மீனவர்கள்லாம் மீன் பிடிக்க போகும்போது இலங்கை மீனவர்கள் மீன் பிடிக்க வரமாட்டாங்க. ஏன்னா நாங்களே சொல்லிடுவோம், இன்னைக்கு நம்ம ஒரு படகுலாம் வருது, உங்க வலை எதுவும் டேமேஜ் ஆயிராமன்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு இணக்கமாகத்தான் இதை நாங்க தொழில் பண்றோம். ஆனா ரெண்டு பேரையும் இப்போ ஒரு ஏழு ஆறு வருஷமா வந்து நாங்க எந்த பேச்சுவார்த்தையுமே இல்லை. முதல்ல வருஷத்துக்கு ஒரு முறையோ இருமுறையோ இரு நாட்டு மீனவர்கள் நாங்க பேசுறதுக்கு ரெண்டு அரசாங்கமே ஏற்பாடு செஞ்சாங்க. இப்ப ரெண்டு அரசாங்கமே இந்த விஷயத்தை அரசியலாக்கிட்டு எங்களை பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணல. தமிழக அரசுனால பாதிக்கப்பட்ட படகுகளுக்கு ஏதாவது ஒரு உதவி, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு வரை நூத்தி எண்பத்தஞ்சு படகுகள் இலங்கையில பிடிக்கப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்டுச்சு. அது அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த படகுகளை விடுதலை பண்ணாங்க. அந்த படகுல வந்து ஒரு ஐம்பது படகு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தோம். மீதி உள்ள படகுகள்லாம் முழுவதும் சேதம் அடைஞ்சு போச்சு. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை வந்து அவங்க ஆட்சிக்கு வந்தவுடனே சந்திச்சோம். அவங்க அந்த படகுக்கு ஒரு படகுக்கு அஞ்சு லட்ச ரூபா தான் கொடுத்தாங்க. ஆனா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் என்பது அந்த மீனவர்களுக்கு ஒரு பெரிய காசா இருந்தாலும் அந்த வாங்கின கடன்காரவங்களுக்கு கடத்தை கொடுத்தாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் இதுல வந்து எங்களுக்கு இலங்கை கடற்படையினால பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு ஒரு மறுவாழ்வு திட்டம் சொல்லி எத்தனையோ கோடி எதுக்கோ உதவி செய்யறாங்க, எதுக்கோ ஒதுக்குறாங்க. இந்த மீனவர்களுக்காக ஒரு திட்டத்தை வந்து ஒதுக்கி அவங்களுடைய வாழ்வாதாரம், இந்தாப்பா நீ மீன்பிடிய படகு எடுக்காத மாற்று தொழிலுக்கு போன்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு கொண்டு போக முடியும். இப்போ வந்து நெருக்கடி அதிகமாகி போச்சு. எழுபத்தி நாலுல கச்சத்தீவு கொடுக்கும் போது வெறும் சுமார் இருநூறு படகுகளுக்கு உள்ளதான் இருந்துச்சு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட விசைப்படகுகள் வச்சு நம்ம தொழில் செய்யும் போது அந்த பகுதியில போய் மீன் பிடிக்கும் போது எல்லாருக்கும் மீன் வளம் ரொம்ப கம்மியா கிடைக்கிறதுனால கொஞ்சம் எல்லை தாண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுல குறிப்பா வந்து அந்த சரத்துல வந்து கச்சத்தீவுல வந்து இந்திய அரசாங்கமோ இலங்கை அரசாங்கமோ கச்சத்தீவுல வந்து முகாமிடக்கூடாது, ராணுவ கேம்பு வந்து அமைக்கக்கூடாதுங்கிறது ஒரு சட்டம் அதுல கரெக்டா இருந்துச்சு. ஆனா இப்ப கடந்த பத்து வருட காலமாக இலங்கை அரசாங்கம் அந்த கச்சத்தீவுல வந்து ஒரு நூறு பேர் கொண்ட குழுவை வந்து முகாம் அமைச்சு ரெண்டு நேவியை போட்டு எப்படா இவன் மீன் இங்கிட்டு மீன் பிடிக்க வருவான், இவனை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க கரெக்டா பாத்துக்கிட்டே நம்ம மீனவர்களை வந்து சிறை பிடிக்கிறாங்க. இதையெல்லாம் நாங்க எத்தனையோ முறை பேப்பர் மூலியமாகவும் தொலைக்காட்சி மூலியமாகவும் ஊடகங்கள் மூலியமாகவும் நாங்க நேரடியாகவும் அப்ப இருந்த அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே நாங்க சொல்லத்தான் செய்யறோம். ஆனா இதை யாருமே ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிற மாட்டேங்காங்க. ஏன்னா இந்த மீனவர் பிரச்சனையை தீர்த்துட்டா அடுத்து அரசியல் பண்றதுக்கு எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறாங்களா என்னமா எங்களுக்கு தெரியல. ஏன்டா மீனவனா பிறந்தவங்கிற ஒரு வேதனையோட எங்களுக்கு இருக்கு. அயல் அந்நிய நாட்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுகள் எல்லாம் மீனவனா பிறந்தவன் வந்து பெரிய கோடீஸ்வரனா இருப்பான். ஆனா இந்த பகுதியில நாங்க மீனவனா பிறந்து அதுல குறிப்பா ராமேஸ்வரத்துல இருந்து நாகப்பட்டினம் வர இந்த பாக்சலசந்தி பகுதியில தொழில் செய்யற மீனவர்கள் அன்றாட செத்து செத்து பிழைக்கிறோம்யா. இதுல வேற இந்த போன் வேற வந்துருச்சு. மத்தியானம் போட்டு அனுப்பி விட்டுருப்போம், சாயந்தரம் போன யாராவது ஒரு போன் அடிச்சா கூட பதக்கு பதக்குன்னு இருக்கும். நம்ம போட்டை பிடிச்சிட்டானா, யார் போட்டை பிடிச்சிட்டானா? ஏன்னா யாருமே ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனே கிடையாது. என்னுடைய பணம் பத்து லட்சம், உங்கள்கிட்ட ஒரு மீன் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு அஞ்சு லட்சம் வாங்குவேன், இன்னொரு வியாபாரிகிட்ட ஒரு அஞ்சு லட்சம் வாங்குவேன், அப்புறம் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் பொண்டாட்டி புள்ள நகையை ஈடு வச்சோ இல்ல வித்தோ தான் அந்த தொழிலை நாங்க உருவாக்குறோம். எங்களுக்கு பாரம்பரிய தொழில். அதுல இப்ப மீனவர்கள் வந்து உங்களுக்கு தெரியாதுல்ல, கல்வி கடனை நம்பி இப்ப நாங்க படிக்க வைக்கிறோம். சரி, நம்ம காலம் தான் இப்படி போச்சு, நம்ம பிள்ளைகளையாவது இந்த படிப்பு வச்சு வேலை வாய்ப்பு எங்கேயாவது நிரந்தரமா வேலை வாய்ப்பு கிடைக்குதா? அந்த கல்வி கடனை ஒரு படகை சிறைப்பிடிச்சிட்டாலோ ஒரு மீனவர் வந்து கைதாயிட்டா கூட அந்த கல்வி கடன் கெட்ட லேட் ஆயிட்டா அது வந்து எவ்வளவோ ஒரு மிகப்பெரிய டார்ச்சரா இருக்கு. ஒழுங்கான கல்வி கடனை அந்த மீனவ மக்களுக்கு வந்து அது சரியான வசதியா கிடைக்க மாட்டேங்குது. இப்படிதான் நாட்டுல நாங்க. ஆனா எங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே மீன் எடுத்துட்டு போற வியாபாரியில இருந்து, மீன் விற்கிறவங்கள இருந்து, வாங்குறவங்கள இருந்து, எங்களுக்கு வலை தயார் பண்ணி கொடுக்கறவங்கள இருந்து, ஏன் ஒரு லிட்டர் டீசல் வந்து பாருங்களேன், ஒரு படகுக்கு சுமார் இருநூத்தி ஐம்பது லிட்டர் முதல் ஆயிரம் லிட்டர் வரை ஒரு நாளைக்கு நாங்க செலவு பண்றோம். ஒரு டீசல் லிட்டரு இப்ப தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு நாங்க பிடிக்கிறோம். ஆனா அரசாங்கத்தோட ரேட்டு அதுல வந்து ரெண்டு அரசாங்கத்துக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா ஒரு லிட்டருக்கு நாங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டருக்கு முப்பத்தி ஆயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா டீசலை வாங்கி புகையாக்கிட்டு அரசாங்கத்துக்கு நாங்க லாபம் ஈட்டி கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு செய்யற தொழில் தான் இது. ஒரு சங்கிலி தொடர இதே வேலை வாய்ப்பு கொடுத்தா எனக்கு கொடுப்பாங்க, இல்லை என் பிள்ளைக்கு கொடுப்பாங்க. என்ன நம்பி இருக்கிற ஐம்பது குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமாயா? இந்த தொழிலை பாதுகாக்கணும். அந்த இலங்கை மீனவரோட இந்த பேச்சுவார்த்தையை ஏற்பாடு பண்ணி, உங்களுக்கு தெரியாதது இல்லை, பேச பேச கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு இணக்கம் வந்துடும். வாரத்துல மூணு நாள்ல ரெண்டு நாள் இல்ல ஒரு நாள் மறுபடியும் மாற்று தொழில், அந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு போகலாம். அதுக்கு அரசாங்கங்கள் முன்னெடுத்து வரணும்.
இப்ப நீங்க சொல்றீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் இல்ல, ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும்போது அதுல ஒரு உடன்பாடு இருந்தது, ஒரு சுமூகமான ஒரு போக்கு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்ப பேச்சுவார்த்தை ஏற்படுத்தப்பட்டு ஒரு உடன்படிக்கை வரணும், இது ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறீங்க. இன்னொரு விஷயம் சொன்னீங்க, கச்சத்தீவு மீட்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை இல்ல, எழுபத்தி நாலு உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்தினாலே போதும், எழுபத்தி நாலுல இருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் நாங்க நல்லா தான் இருந்தோம். உள்நாட்டு போர் அங்க வந்து இலங்கையில உள்நாட்டு போர் வந்தது பிறகுதான் பிரச்சனை வந்தது.
இனக்கலவரம்
அதையும் வந்து இரண்டு நாட்டு அரசும் பேசினா சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிறது போல சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இது தமிழ்நாட்டில் பேசுற அரசியலுக்கு முற்றிலும் வேற ஒண்ணா இருக்குது.
அவங்களுக்கு தேவை வந்து அன்றாட அரசியலுக்கு மீனவரோ விவசாயியோ தேவைப்படுது. ரெண்டு பேர் தான் நாட்டுல பெரிய வேலை வாய்ப்பு, கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறவங்க. நமக்கு அதுதான். இப்போ ஒரு கச்சதீவை வந்து அவங்க என்ன சூழ்நிலையில முந்தைய அரசாங்கம் கொடுத்தாங்களோ தெரியல, ஆனா கொடுத்துட்டாங்க. இனக்கலவரம் வந்து நமக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்போ போர் நின்று இப்போ எல்டிடிஏ இல்லைங்கிறத அரசாங்கம் முற்றிலுமா அறிவிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஏப்பா இந்த மீனவர்களை சிறை பிடிக்கிறீங்க? நம்ம எதிரி நாடான பாகிஸ்தான்ல கூட படகுகளை சிறை பிடிச்சாங்கன்னா கூட அடுத்து உடனே அந்த படகுகளை விடுதலை பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்காங்களா? இவ்வளவு ஒரு கொடூரமா நம்ம நட்பு நாடு இலங்கைக்கு இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி நம்ம ஒரு பாதுகாப்பா இருக்கிறோம். அவங்களோட வளர்ச்சிக்கு நம்ம உதவி செய்யறாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து சந்தோஷமா நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா நம்ம தொப்புள் கொடி உறவு கஷ்டப்படக்கூடாது. ஏன் நாங்களே கடல்ல வந்து இப்ப இடையில வந்து கூட பொருளாதார வீழ்ச்சியில வந்து அகதிகள்லாம் வந்தாங்க. அவங்கள நாங்க வந்து சந்தோஷமா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு உணவளிச்சு அதெல்லாம் ஒரு உறவு முறையில நாங்க பார்க்கத்தான் செய்யறோம். அது மாதிரி இந்த கச்சதீவை மீட்போம் மீட்போம் கச்சதீவை மீட்டு இது எப்படி அவர் கொடுத்த நாட்டை வந்து கொடுக்குறாந்தா அதுக்குள்ள எவ்வளவு அரசியல் இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், கொடுத்தவன் உடனே திருப்பி கொடுத்துருவானா, அதுல என்ன சட்டத்திட்டங்கள் இருக்கு, நம்ம அதனால அந்த கான்செப்டுக்குள்ளே போகாதீங்க தயவு செய்து. அரசாங்கம் சொல்றது நம்மளுடைய கோரிக்கை அதான் இருக்கு. கச்சதீவுலாம் நீங்க மீட்டு கொடுக்கணும். அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தி பாரம்பரியமா இரு நாட்டு மீனவர்கள் எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்யுங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. கச்சதீவை திரும்ப வாங்கி கொடு திரும்ப, ஏன்னா அவனுக்கு இப்ப அவங்களுக்கு அந்த கச்சதீவு தேவைப்படுது, நமக்கும் தேவைப்படுது. ஒருத்தர் வந்து ஒரு நிலத்தை வாங்கி பலனை அனுபவிச்சுட்டாங்க, இந்த நிலத்தை எடுத்துக்கிறீங்கன்னு எப்படி கொடுப்பாங்க சார்? இது வந்து பேசும் பொருளா இருக்கு. கச்சதீவு என்பது தேர்தல் வந்துட்டா கச்சதீவு பேசுறாங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு கச்சதீவே பேச மாட்டாங்க யாரும். இந்திய அரசாங்கம் நினைச்சிருந்தா இந்த பத்து வருஷத்துல கச்சதீவு வாங்கிருக்கலாம்ல, அவங்க கச்சதீவை கொடுத்துட்டாங்க சார், பிரச்சனை வருது, கச்சதீவு இவங்க வாங்கிருக்கலாம்ல.
கச்சத்தீவை மீட்பதற்கு bjp முயற்சியே பண்ணலன்றீங்களா?
மீட்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்களோ எடுக்கலையோ அது நமக்கு தெரியாது. எங்களுடைய பிரச்சனை ஒரு படகையை விடுவிச்சு கொடுக்க முடியலையே, எப்படி கச்சதீவை மீட்பாங்கன்னு எனக்கு ஒரு கருத்தா தெரியுது. படகையே விடுவிச்சு கொடுக்க முடியலையே சார். இந்த இருக்கிறாங்க ஆறு மாசம் சிறை தண்டனை போட்டிருக்காங்க. இந்த தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி இதே மத்திய அரசாங்கம் நினைச்சிருந்தா இந்த இருக்கிற ஒட்டுமொத்த படகையும் இந்த இருக்கிற ஆறு மாச தண்டனை போட்ட மீனவனையும் விடுவிச்சு கொடுத்துருக்கலாம்ல. அவன் என்ன சார், இந்த நம்ம ஊர்ல கொலை செஞ்சா மூணு மாசத்துல வெளியே வந்துடலாம், கடத்தல் பண்ணுனா தங்கம் கடத்துனா இருபத்தஞ்சு நாள்ல வெளியே வந்துடான். என்ன சார் வயிற்று பொழப்புக்காக மீன் பிடிக்க போனவனுக்கு ஆறு மாசம் சிறை தண்டனை போடுறான். இதை கேட்கறதுக்கு நாதி இல்லாத மீனவர்களா இருக்கோம் சார். எந்த அரசாங்கம் ஏன் என் மீனவனுக்கு நீ ஆறு மாசம் சிறை தண்டனை போட்ட ரிலீஸ் பண்ணியான்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா
கேட்கணும். மாநில அரசு கடிதம் எழுதுகிறது, மத்திய அரசு அதை செய்ய வேண்டிய வேலையை செய்யவில்லை என்பதுதான்.
சார்? இது வந்து வெளிநாட்டு கொள்கை, மாநில அரசுல ஒரு பங்குமே இல்லை சார். இதுல ஒண்ணு வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இந்திய அரசு எங்க படகு வந்து ஒரு பதினோரு படகு இலங்கையில பிடிக்கப்பட்ட அந்த படகுகள்ல போன மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி போன வருஷம் இலங்கை நீதிமன்றத்துல ஆஜராக சொல்லி எங்களுக்கு கடிதம் வந்துருச்சு. இந்த பதினோரு படகு ஓனரை நான் கூட்டிக்கிட்டு இலங்கையில போய் நீதிமன்றத்துல ஒரு மாசம் தங்கி இருந்து வழக்கு நடத்தி இந்த பதினோரு படகை நான் விடுதலை பண்ணேன். விடுதலை பண்ணி அந்த விடுதலை பண்ணோடைய தீர்ப்பு நகலு, இந்த படகு அங்க பாதுகாப்பா வச்சிருந்ததுக்கு அந்த ஆர்பார்ல ஒரு படகுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கட்டின ரசீது எல்லாமே இங்க கொண்டு வந்து கொடுத்து அந்த படகு லேசா தண்ணி ஏறி போய் அந்த படகை மீட்டுட்டு வர்றதுக்கு இங்க இருந்து படகு மூலியமா போகணும். இங்க இருந்து எந்த படகு போகுது, எந்த குழு மீட்பு குழு போகுதுன்னு சொல்லி தமிழக அரசுக்கு கடிதம் கொடுத்து தமிழக அரசு உடனே டெல்லிக்கு அனுப்பி டெல்லியில இருந்து இலங்கை போய் இலங்கையில இருந்து அந்த ஆர்டர் வாங்கி கொடுக்கணும் எங்களுக்கு. இது முந்தைய காலங்கள்ல ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லாம் ஒரு அதிகமா போனா ரெண்டு மாசத்துல எங்களுக்கு ஆர்டர் வாங்கி கொடுத்துருவாங்க அந்த படகை போய் மீட்டுட்டு வர்றதுக்கு. ஆனா இப்போ ஒரு வருஷம் ஆகி இந்த நாங்க சொந்தமா சுயமா செலவு பண்ணி விடுதலை பண்ண படகை எடுத்து கொடுக்கறதுக்கு முடியல சார், எங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுக்க முடியல. அப்ப எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கு. இதுல வேற வந்து பொதுவான இடமா இருக்கு, இருந்தாலும் எனக்கு வேதனை. குறிப்பாக ராமேஸ்வரம் பகுதியில கிறிஸ்தவ மீனவர்கள் அதிகமா இருக்கணும். நாங்க ஓட்டு போடலையா இல்லை என்னன்னு சொல்லி எங்க மேல ஒரு கோபத்துல இருக்காங்களான்னு எனக்கு அது கூட தெரியல சார். இந்தியா என்பது ஒரு சமரச நாடு, எல்லா ஜாதி மத இனத்தவரும் அதே ராமேஸ்வரத்துல மத்த ஊர்லயாவது ஒரு ஜாதியினர் ரெண்டு ஜாதியினர் படகு போட்டிருப்பாங்க, மீன் பிடிப்பாங்க, வேற யாரையும் மீன் பிடிக்க விட மாட்டாங்க. ஆனா இந்த ராமேஸ்வரம் இந்த ராமநாதம் பூமியில இருக்கிற அனைத்து மதத்தினரும் தமிழகத்துல இருக்கிற அனைத்து ஜாதியினரும் படகு வச்சு ஒரு நட்போட நாங்க மீன் பிடிக்கிறோம். இதுல அதிகமா பாதிக்கப்படுறது தங்கச்சி மடத்தை சேர்ந்த மீனவர்கள். ஏன்னா அதிகமான படகு வச்சிருக்கிறது அவங்க தான். எனக்கு விடுதலை பண்ணி கொடுத்த படகை கூட ஒரு ஆர்டர் வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில எப்படி சார் கச்சத்தீவு மீட்கிறேன்னா அரசாங்கம் நினைச்சா என்ன செய்யலாம். ஏன்னா பாரத பிரதமர் வந்து அவங்கள ஒரு நன்றியோட நான் நினைச்சு பாக்குறேன். அதெல்லாம் நாங்க செஞ்சதையெல்லாம் மறக்க மாட்டோம். ஒரு இலங்கையில ஐந்து மீனவருக்கு தூக்கு தண்டனை பொய்யான வழக்கு போட்டு அறிவிச்சாங்க. இதே ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே தமிழக அரசு, முந்தைய தமிழக அரசு ஜெயலலிதாமா இருக்காங்க, அந்த மீனவர்கள் வந்து தப்பு செய்யலைன்னு சொல்லி அவங்களுக்கு வழக்கு போட்ட இலங்கை அரசு மேல அந்த மீனவர்களை மீட்கிறதுக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி வழக்கு நடத்தினாங்க. ஆனா வழக்கு நடத்தும் போது இலங்கை அரசாங்கம் அந்த ஐந்து மீனவர் வந்து அவன் கடத்தினது உண்மைதான் சொல்லி அஞ்சு மீனவருக்கு தூக்கு தண்டனை போட்டுட்டான். தமிழகமே பத்தி எரிஞ்சிச்சு அந்த பொய்யான. ஏன்னா தமிழக அரசு சொல்லுது ஏன் மீனவன் வந்து தப்பு பண்ணலைன்னு ரெக்கார்டு எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஆனா இலங்கை அரசு வேணும்னா அந்த பொய் தண்டனை கொடுக்குறோம். அவ்வளவு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உடனே தலையிட்டு அந்த அஞ்சு மீனவரை மீட்டு கொடுத்தாங்க சார். தூக்கு தூக்கு தண்டனை போட்ட மீனவரை மீட்டு கொடுத்த இந்த பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த படகையே மீட்டு கொடுக்கறதுக்கு முடியலைங்கிறது தான் எங்களுடைய வேதனையா இருக்கு.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ உங்களுடைய கருத்துக்கள் விமர்சனங்களும் சொல்லியிருக்கிறீங்க. கச்சத்தீவு விவகாரத்தில் மீனவர்கள் எந்த அளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை சொல்லியிருக்கிறீங்க. யதார்த்தத்தில் இந்திய அரசு எந்த அளவுக்கு அதுல சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய விமர்சனங்கள் மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.